அன்பார்ந்த கலை சிகரங்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர்களே, வந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மகத்தான சங்கத்தின் மதிப்பிற்குரிய அங்கத்தினர்களே, காவிரி மணியன் அவர்களே, மைந்தன் அவர்களே, இந்த விழாவிலே நான் பங்கு கொள்வது வாழ்க்கையிலே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். காவிரி மணியன் சொல்வது போன்ற எனக்கும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு நீங்கள் எல்லாம் அறிந்ததே. இன்னும் சொல்ல போனால் ஒரு சின்ன விஷயத்தை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அவருடைய இழப்பை என்னால் தாங்க முடியாமல் அவருடைய உடல் வந்து சென்னைக்கு வந்து இறங்கியவுடன் வந்து நான் நேரே போய் பார்க்கவில்லை அவரை. ஏனென்றால் அந்த அளவுக்கு நானும் அவரும் துறையிலே ஈடுபட்டு, எந்த அளவுக்கு ஈடுபட்டு மிகப்பெரிய நல்ல பாடல்களை அவர் எனக்காக எழுதி கொடுத்திருக்கிறார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்ற வகையிலே நான் போகவே இல்லை. ஒரு 10 நாள் கழித்துத்தான் கண்மணி சுப்பு அவர்களை சென்று அவருடைய வீட்டிலே பார்த்தேன். ஏனென்றால் அந்த லாஸ் என்னால் தாங்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்தது. அப்படிப்பட்ட மனிதர். அது மட்டும் இல்லை, போகிற வரைக்கும் அங்கிருந்து அப்பொழுது நான் தண்ணீர் தண்ணீர் படம் எடுத்து கொண்டிருக்கிறேன். அதில் மற்ற பாடல்களை எல்லாம் எழுதி கொடுத்து விட்டார். இந்த ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் எழுதி கொடுக்கணும், அதுக்குள்ளே அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார். அங்கேருந்து டெய்லி எம்எஸ்விக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாராம், பாலு படத்துக்கு ஒரே ஒரு பாட்டு பாக்கி இருக்குடா, நான் வந்து உடனே முடிச்சு கொடுத்துட்றேன், அதை அவரை வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கார். விசு டெய்லி ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுவார், வெயிட் பண்ண சொன்னார், கவிஞர்கிட்ட பேசினேன், இன்னைக்கு வந்துடுவார் வந்துடுவார்னு சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து வரவில்லை, அவர் வரவில்லை. அந்த பாட்டை கவிஞர் வைரமுத்து அவர்களை வைத்து எழுத வைத்தேன். அந்த வகையில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டவனாக இருந்தேன். ஆனால் அந்த அற்புதமான அந்த கவிஞனோடு பணிபுரியும் நாட்களெல்லாம் என்னுடைய வரலாற்றிலே பொதிக்கப்பட வேண்டிய ஒரு நாட்கள். அவரோடு பழகுகின்ற விதம், அவரை என் மீது வைத்திருந்த ஒரு அபிமானம், நான் அவர் மீது வைத்திருந்த மரியாதை, இதெல்லாம் வந்து அளப்பற்கரிய ஒரு விஷயங்கள். அவர் சொல்லுவார், வழக்கமாக சொல்லுவார், பாலு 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 என்று தான் என்னை கூப்பிடுவார். பாலு படத்துக்கு பாட்டு எழுத போகிறதுன்னா அது ஒரு சவால்டா எனக்கு, அங்கே போகலாம் அப்படின்னு விசுவிட்ட சொல்லுவாராம். ஏன்னா அந்த மாதிரி இப்போ என்னுடைய பாடல்கள் எல்லாமே வெறும் டூயட்டுன்னு இல்லாமல் எல்லாமே ஒரு சுச்சுவேஷன் சாங் என்று சொல்லுகின்ற தரத்திலே இருக்கும். அது ஒரு சவாலாக அவருக்கு அமையும் என்கின்ற காரணத்தினாலே அவர் என்னுடைய கம்போசிங்க்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஆனந்தமாக அவர் வருவார். என்ன போல என்ன சுச்சுவேஷன் சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி எத்தனையோ பாடல்கள் என்னுடைய கம்பெனி என்னுடைய படங்களுக்கு அவர் எழுதி கொடுத்துருக்கிறார். விஸ்வநாதன் காம்பினேஷனில் அவர் எழுதி கொடுத்த பாடல்கள் மிக அது அற்புதமான பாடல்கள் எல்லாமே. அது என்னுடைய படங்கள் கூட ஃபெயில் ஆகிருக்கு, ஆனால் அதில் என்னுடைய பாடல்கள் ஃபெயில் ஆகும். அதான் படங்கள் ஃபெயில் ஆனதுக்கு நான் காரணம், அது வேறு விஷயம். ஆனால் பாடல்கள் என்றைக்குமே எந்த படத்திலுமே பாடல்கள் ஃபெயில் ஆனதே கிடையாது. அது ஒரு ராசி, அதுக்கு ஒரு ராசி இருக்கணும் இல்லையா? அந்த ராசி எனக்கு இருந்தது. அவர் வந்து சுச்சுவேஷன் கேட்பார், படார்னு சொல்லிடுவார். சில நேரம் பல்லவியை சொல்லிடுவார். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் நான் அவரும் நெருங்கி பழகினதுனால உங்களுக்கு நான் சொன்ன தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சுச்சுவேஷனை சொன்ன உடனே பட்டுன்னு சில நேரம் சொல்லிடுவார், பல்லவியை சொல்லிடுவார். விஸ்வநாதனை பார்ப்பார், என்னடா நல்லா இருக்கா அப்படிம்பார். நல்லா இருக்குண்ணே அப்படிம்பார். சில நேரம் அப்படியே ஃபஸ்ட்டு பல்லவி என்ன சொல்கிறாரோ அதே முடிஞ்சிடும். சில நேரம் கொஞ்சம் நேரம் யோஜனை பண்ணிட்டு இருப்பார். கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தோணுச்சுன்னோ என்னமோ தெரியல, நாளைக்கு உட்காருவோமே அப்படின்றார். வேற வம்பெல்லாம் பேச மாட்டார். நாளைக்கு உட்காருவோன்றார். உடனே 10 மினிட்ஸில் எழுந்து போயிடுவார். அது என்ன யோசிப்பாரோ எதுனோ மறுநாளைக்கு உட்காரும்போது கரெக்டாக வந்து பல்லவியோடு வந்து உட்காருவார். இந்த மாதிரி இங்கே காவிரி மணியன் சொன்னார்களே, அந்த தெய்வம் தந்த வீடு பாடல் வரும்போது அவர்கிட்ட நான் சொன்னது உண்மைதான். இவர் வந்து அதை டாக்டர் ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய அந்த பாட்டு படம் வருவதற்கு முன்னாலேயே அது அந்த காலத்திலே ஆல் இண்டியா ரேடியோவிலே வந்து அது மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு, மிகப்பெரிய அற்புதமான பாட்டு அமைஞ்சது. அதுக்கு நான் சொன்னது ஒரு வார்த்தை சொன்னேன். அவர் என்னை விட மூத்தவரா அல்லது நான் அவரை விட மூத்தவரான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் எப்பவுமே உண்டு. எதுக்கு வம்புன்னு சொல்லி அண்ணன்னு சொல்லிடுவேன் அவரை. எதுக்கு வம்புன்னு சொல்லி அண்ணன் அண்ணன்னு தான் நானும் கூப்பிட்டுறது அவரை. அவர் பாலுன்னு கூப்பிடார். அந்த மாதிரி சொல்லும்போது நான் சொன்னேன், இது படத்தில் வந்து ஒரு குடிகாரம் பாடுற பாட்டு, அது சாதாரண டூயட் பாட்டு இல்லை. குடிகாரன் பாடுற பாட்டுன்னா அது எவ்வளவு மகத்துவமாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல.
ஏன்னால் குடிகாரன் மாதிரி தத்துவம் பேசுறது இந்த உலகத்தில் வேற எவனுக்குமே வராது. அது தத்துவத்தை சொன்னவனுக்கே அது தெரியாது, நம்ம இப்படி ஒரு தத்துவம் சொல்லியிருக்கோம். ஆக ஒரு குடிகாரன் பாட்டு என்றால் அது எவ்வளவு நல்லா வரணுங்கிறது நீங்க பார்த்துங்க அப்படின்னு நான் சொன்னது உண்மைதான். அதுக்கப்புறம் தான் அந்த அந்த லைன், அந்த பல்லவியை எழுதினார். என்ன அற்புதமான ஒரு அந்த தன்னுடைய தங்கச்சியை பற்றி பாடுகின்ற அந்த பாட்டு. அது சில சில பாடல்கள் வந்து ஹிட் ஆஃப் டிகேட்னு சொல்லுவாங்க, இது ஹிட் ஆஃப் the century. இந்த பாட்டு தெய்வம் தந்த வீடு பாடல் ஹிட் ஆஃப் the century. அது நான் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால சொல்றேன். Of course hit of the century எத்தனையோ பாடல்கள் இருக்கு. நான் சம்பந்தப்பட்ட பாடல்கள், நானும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் சம்பந்தப்பட்ட பாடல்களை மட்டுமே நான் சொல்லுகின்றேன். அதே போல்தான் அந்த அதிசய ராகம் பாடலும். என்ன பாடல் அது? அந்த அதிசய ராகம் பாடல். அந்த அதிசய ராகம் பாடல் அதுவும் ஜேசுதாஸ் அவர்கள் பாடின பாட்டு தான். இவர்கள் பாடித்தான் அந்த பாட்டு எங்கேயோ போயிடுச்சு. இவங்க பாடி அது முன்னாடியே வெளிவந்த உடனே படமும் எங்கேயோ போயிடுச்சு. படமும் எங்கேயோ போனது மட்டும் அல்லாமல் என்னையும் எங்கேயோ தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். அந்த விதத்துல பாடல்கள் எவ்வளவு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதுக்கு என்னுடைய படங்கள், என்னுடைய பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் எல்லாம் ஒரு சாட்சியாக பார்க்கலாம். நீங்கள் பாடல்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், பாடல்களை பாடல்களாக அமைக்க வேண்டுமே தவிர வெறும் சத்தங்களாக அமைக்க வேண்டும் என்பதிலே எனக்கு என்றைக்குமே எனக்கு ஒப்புதல் இல்லை. காலத்தின் கோலம் காரணமாக சில நேரங்களில் சில காம்ப்ரமைஸ்கள் நான் பண்ணுவது உண்டு, பண்ணி இருக்கிறேன், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நானும் கண்ணதாசனும் எம்எஸ்சியும் உட்கார்ந்து உட்கார்ந்து கம்போஸ் பண்ணி பண்ணப்பட்ட பாடல்கள் அவை அத்தனையும் இந்த வான் நிலா நிலா நிலான்னு வருமே அந்த பாட்டு. அது உதாரணம் சொன்ன பாருங்க, என்னுடைய படம் ஃப்ளாப் ஆயிருக்கு, ஆனால் பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி அந்த பாட்டு வான் நிலா நிலா அல்ல தேன் நிலா இல்லையா, அந்த அந்த பல்லவி, அந்த பாட்டு, அந்த டியூனு, அது வந்து எம்எஸ்சி வந்து வெறும் டியூன் தான் போட்டார். தன்னனா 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 தன்னை தான் சொன்னார். என்னடா வெறும் தன்னனா தன்னனா இதுக்குள்ளே எத்தனைடா 8 வார்த்தை தான் இருக்கு உள்ள, போட முடியாது அப்படின்னு சொன்ன அவர் கோச்சுக்குவார். அவர் எம்எஸ்சியை 8 வார்த்தை தான் இருக்குது மொத்தமே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதை வந்து அது ஒரு பெரிய சவாலாக அமைஞ்சு போட்டார் அந்த பாட்டு. பாட்டு படு ஹிட், அந்த பாட்டு படம் வந்து படு ஃப்ளாப்.
ஆனால் இதில் என்ன ஆச்சரியம் என்னன்னா, இந்த பாட்டை கேட்ட NT Ramarao ஹைதராபாத்திலேருந்து MSC வந்து அவர் படத்துக்கு பாட்டு போட போன போது இந்த வான் நிலா நிலா அல்லன்னு ஒரு பாட்டு தமிழில் நான் கேட்டேன். அந்த டியூன் எனக்கு வேணும், டூயட்டு கேட்டிருக்கார் அவர். அவர் அந்த மாதிரி கேட்டதாக அது பாட்டு போட்டு கொடுத்ததாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில நேரங்களில் நீங்கள் மன்னிக்கணும், எனக்கு பல்லவி இப்படி வேணும்னு கூட சொல்லிவிடுவேன் நான் அவர்கிட்ட, தைரியமாக சொல்லிவிடுவேன். என்ன என்ன எப்படி வேணும்னு. இப்போ வந்து அடி போடி பைத்தியக்காரன்னு ஆரம்பிக்கணும். இவங்க நடித்த படம் தான் தாமரை நெஞ்சம் என்ற படம். ஆஹா அப்படியா, என்ன சுச்சுவேஷன், நீயே பல்லவியை சொல்லிட்டா எப்படி பாலுன்னாரு. இல்லை, அடி போடி பைத்தியக்காரன்னு எனக்கு வரணும் பாட்டு அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அடி போடி பைத்தியக்காரி நான் அறியாதவளா தெரியாதவளான்னு பல்லவி எழுதி கொடுத்தார் அவர். அது ரெண்டு பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைமுகமாக பேசிக்கொண்டு ஒரு சுச்சுவேஷனாக வந்ததினால் அந்த பாட்டு அவ்வளவு ரொம்ப பிரபலமான பாட்டாச்சு. அதே மாதிரி இன்னொரு அனுபவம் கூட எனக்கு உண்டு. இந்த நான் பாமா விஜயம் எடுத்துகிட்டு இருந்தபோது பாமா விஜயம் படம் எல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 அடி எடுத்து முடிச்சுட்டேன். இன்னும் ஒரே ஒரு பாட்டு, இந்த பாலையா பாடுற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படிங்கிறதுக்கு நான் கவிஞர் வந்து பார்த்து அந்த பாட்டு எழுதணும், அதில் சில கருத்துக்களை சொல்லணும். இந்த மிடில் கிளாஸ் ஹிப்பாக்ரசி அது இது இதெல்லாம் இருக்குது பாருங்க, இதெல்லாம் நம்ம அதில் அந்த கருத்துக்களை அதில் சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர்கிட்ட நான் வெறுமன சுச்சுவேஷன் சொல்லலை. கவிஞரை நான் வந்து படம் 12,000 அடி எடுத்திருக்கேன் டபுள் பாசிட்டிவ், அதை நீங்கள் பார்க்கணும். நான் என்ன சுச்சுவேஷனை சொல்ல போகிறேன் சொல்கிறேன், நீங்கள் படத்தை பாருங்க அப்படின்னு ஒன்று ஜெமினியில் ஒரு ஸ்டூடியோ இருக்குது. அந்த ஜெமினி ஸ்டூடியோவில் டபுள் பாசிட்டிவ் போட்டு காட்டோம். 12,000 அடி பார்த்தார். இப்போ சொல்லு என்ன பாட்டுன்னாரு. இது டிஎஸ் பாலையா பார்க்குறீங்கல்ல, இந்த டிஎஸ் பாலையா அந்த சில்ட்ரன் வழியாக மருமகள்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னு ஒன்று எழுந்து நின்னார் பாருங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா, எப்படி எப்படி இருக்குன்னார். அதுதான் அந்த கவிஞர். அந்த கவிஞர் மாதிரி இன்னொரு கவிஞர் பிறக்க முடியாது. ஏனால் அந்த பாட்டு கூட பார்த்தீங்கன்னு பார்த்தா செஞ்சுரி, அந்த வரவு எட்டனா செலவு பத்தனா கூட ஒரு சின்ன தத்துவத்தை, அழகான தத்துவத்தை, ஒரு மிடில் கிளாஸ் ஹிப்பாக்ரசி உள்ள ஒரு இந்த மிடில் கிளாஸுக்கு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் மிக அழகாக காமெடியாக தமாஷாக அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு பாடல் அது. அதை சொல்லிட்டாரு. இப்போ நாளைக்கு எம்எஸ்சியோடு உட்காந்துடலான்னு சொல்லிட்டார். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் அவர் எடுத்து எழுதி கொடுத்துருக்காரு. எல்லாம் அது ஒன்று ஒன்று சொல்கிறேன் நான்.
மன்மதலீலை படம், அது ஒரு பெரிய இனிமையான அனுபவம். அதில் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட். அந்த படத்தில் நாங்கள் ஷூட்டிங் பின்னால் நடத்திக்கிட்டே இருக்கோம், முன்னாடி உட்காந்து நாங்கள் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இவர் வருவார். அவர் வரும்போது பாடல் ஒவ்வொரு சுச்சுவேஷனாக சொல்லி ஒவ்வொரு சுச்சுவேஷனாக அங்கேயே வரிசையாக 3 நாளைக்கு உட்காந்து 6 பாடல்கள் போடப்பட்டது. அதில் ஒரு பாட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணு ராங் நம்பர் பண்ணுறா, ராங் நம்பர் பண்ணுறா, அதில் ஒரு பொண்ணு மாட்டுறா. ஸோ டெலிஃபோன்லேயே ஒரு லவ் சாங் மாதிரி எனக்கு வேணும். அது அது வந்து ராங் நம்பராக இருக்கிறதுனால my dear wrong நம்பர்னு வரணும் அண்ணே அப்படின்னு. அப்போ அப்படியா, நீ இந்த தடவையும் பல்லவி நீ சொல்லிட்டியா அப்படின்னாரு. அப்புறம் தான் ஹலோ my dear wrong நம்பர்னு போட்டார். இதெல்லாம் அவரோட உட்கார்ந்து நம்ம வேலை செய்யும் போது இது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் வந்திருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப தெரியும். அந்த அப்படிப்பட்ட சந்தோஷங்கள் இந்த காலத்தில் கிடைக்கிறதே கிடையாது. இந்த காலத்தில் கிடைக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட சந்தோஷங்கள் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எதுவுமே ஒரு கிரியேட்டிவிட்டி போது அதை நம்ம சொல்லும் போது எழுதும்போது அனுபவிக்கிறோம் பாருங்க பின்னாடி இந்த ஃபீட்பேக்கு. அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன் எழுதும்போது அவருடைய புலமை அது யாரையோடையும் கம்பேரே பண்ண முடியாது. There can be only one Kannadasan. Of course, there can be only one Bharathi. There can be only one Kannadasan. அப்படின்னா அப்புறம் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த இது பற்றி கூட சொன்னீங்க, அபூர்வ ராகங்களுடைய கிளைமேக்ஸ் சாங்கை பற்றி. கிளைமேக்ஸ் சாங் நான் என்ன சொன்னேன், வந்து அவரை உட்கார வச்சுட்டோன்னே நான் சொன்னேன், இது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய பரீட்சைன்னு சொன்னேன் நான். இது ஒரு பெரிய பரீட்சை, உங்களை நம்பி கவிஞர் உங்களை நம்பி நான் இந்த பாட்டு வந்து கிளைமேக்ஸே பாட்டில் வச்சுருக்கேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்னேன். என்ன அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவருக்கு கதையினுடைய கிளைமேக்ஸ் எங்கே வருது, என்ன இது ஒரு மேடை பாட்டில் வந்து முடியுது அது அப்படின்னு நான் சொன்ன உடனே என்னென்ன கேரக்டர்ஸ் யார் யார் அங்கே சேர்றாங்க, மேடையிலேயே யார் சேர்றாங்க, அப்பாவும் பிள்ளையும் சேர்றாங்க, அம்மாவும் பொண்ணும் சேருவாங்க, இப்படியெல்லாம் வரக்கூடிய ஒரு பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டாக இருக்கணும். கிளைமேக்ஸில் வந்து சாங் வைக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நான் உங்களுடைய நீங்கள் தான் எனக்கு அதை பிடிச்சி எனக்கு நிமித்தணும், அதை கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கன்னா நான் ரொம்ப சேஃப் ஆகிடுவேன் அந்த பாட்டு அப்படின்னு சொன்னேன் நான். சரி நாளைக்கு உட்காந்துருன்ட்டார். சொல்ல சொல்லிட்டேன் நான், நாளைக்கு உட்காந்துருவோன்னு சொல்லிட்டாரு. அப்போ தான் அங்கேயும் நான் சொன்னேன், அந்த இந்த பாட்டு வந்து is address to the hero, அதனால் கேள்வியின் நாயகனேன்னு வரணும் அப்படின்னு சொன்னேன். அதில் இப்போ நீ என்ன சொல்கிறது, நான் என்ன எழுதுறதுன்னு அதில் இந்த காலத்தில் அப்படிலாம் சொல்கிறாங்க போல இருக்கு. அது டைரக்டர் என்ன சொல்கிறது, டைரக்டர் என்ன சொல்கிறது, நான் என்ன எழுதுறதுன்னு சொல்லி இதை வேணும்னே மாற்றி கேள்வியின் நாயகனே பின்னால் எங்கேயாவது போடுவாங்க, போட்டேன்னு நான் என்ன அப்படி இல்லை. இவர் என்ன பண்ணார்னா கேள்வியின் நாயகனே ஆரம்பித்தார். அதை அது கமலஹாசனுக்கே அட்ரஸ் பண்ண ஒரு பல்லவியாக போச்சு அது. அது மாதிரி அது பண்ணிட்டு பல்லவியை போட்டுட்டு சரணம்னு கேட்டவுடனே சரணம் அவங்கவுங்களுக்கு சம்பந்தப்பட்ட சரணங்களாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு நீட் வந்தது. அது எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இப்படி இப்படி வரணும், இவ அம்மா பொண்ணு இந்த வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க, பிரிஞ்சு வாழ்ந்திருக்காங்க, ஒன்றா சேர்றாங்க. சரி பாலு நாளைக்கு வந்துடுறேன், சரணத்துக்கு நான் வந்துடுறேன், நாளைக்கு வரேன், இன்னைக்கு போகிறேன் அப்படின்ட்டு பல்லவியை மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். மறுநாளைக்கு வந்து உட்காந்தாரு. உட்காந்து சரி ஒரு நிச்சயம் ஒரு 4 சரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது எழுதிக்கோன்னார் அவர் அசிஸ்டண்ட்டுக்கிட்ட. ஒரு 16 சரணம் பட பட படபடன்னு 16 சரணம் சொல்லிட்டே வந்துட்டார். அவர் பாட்டு சொல்லிட்டே வந்துட்டாரு. என்ன அவர் அவ்வளோ தூரம் நான் வந்து ப்ரீஃப் பண்ணி வச்சுட்டேன். 16 சரணம் சொல்லிட்டே இருந்தார். பாலு இது எது வேணுமோ அதை எடுத்துக்கோ பாலு, அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி விட்டார். அப்புறம் நானும் எம்எஸ்சியும் உட்காந்துட்டு இதில் எந்த இது எதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், யார் யாருக்கு எப்படி இப்படி வரணும்னு சொல்லி அதுலேருந்து பொறுக்கி ஒரு 4 சரணங்களை 3 சரணங்களை எடுத்துக்கிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மகா மேதை, அவருக்காக நடக்கின்ற இந்த விழா, அதில் நான் பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்காக பம்மல் தமிழ் சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து அது மட்டும் இல்லாமல் பத்மஸ்ரீ பத்மபூஷன் டாக்டர் ஜேசுதாஸ் அவர்களுக்கு விருது கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பினை இங்கே எனக்கு கொடுத்ததற்காகவும் நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். ஜேசுதாஸுக்கு எனக்கும் அந்த அந்த தெய்வம் தந்த வீட்டிலே இருந்து தொடர்பு உண்டு. ஆனால் தெய்வம் தந்த தொடர்பு தான் அது. அப்படிப்பட்டவரை இந்த இடத்துல இந்த மேடையிலே வந்து கௌரவிக்கப்படுகின்ற வேளையிலே நானும் பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறேன் என்கிறது என்னுடைய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அவரை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். அவர் லெஜண்ட், அவர் லெஜண்ட் ஆகிட்டார். அவரை பற்றி சொல்றது என்ன இருக்கு? அவருடைய வாய்ஸ் ஆகட்டும், அவருடைய திறமையாகட்டும், அவர் மேடையில் பாடுற பாட்டாகட்டும், சங்கீத கச்சேரி எல்லாம் ஹவுஸ்ஃபுல் போட்ட காலம் உண்டு என்றால் அது ஜேசுதாஸ் அவர்கள் பாடுகின்ற சங்கீத கச்சேரிகள் தான். அதுக்கு அப்கோர்ஸ் அவர் சினிமாவில் வந்து அந்த பேக்ரவுண்டில் வந்தாருங்கிறது ஒன்று. இன்னொன்று அவருடைய மேக்னிஃபிசன்ட் அந்த குரல், அந்த குரல் வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் கிரியேட் பண்ணுற ஒரு மெல்லிஃப்ளூவஸ் வாய்ஸ் கிரியேட் பண்ணுற அந்த vibration, it is something very great. அது வந்து அது அவருக்கு ஒரு ஆண்டவன் கொடுத்த மிகப்பெரிய அருள் அது.
அவரை இந்த நேரத்தில் நான் பாராட்டுவதை என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன். அது என்னுடைய பாக்கியமாக நான் நினைக்கின்றேன். அவர் இங்கே வந்திருப்பதும், அதாவது அவர் வாங்காத அவார்டே கிடையாது. வாங்காத அவார்டே பத்மபூஷன் வரை போயாச்சு. ஸ்டேட் அவார்டுன்னு ஒரு 1000 வாங்கியிருப்பார். அதே மாதிரி சென்ட்ரல் அவார்டுன்னு ஒரு 4, 7, 8 வாங்கி 10, 15 வாங்கியிருப்பார். ஒரு ஸ்டேட்லேயும் வாங்கியிருப்பார். ஆனால் அவர் வந்து தமிழ்ச்சங்கம் கொடுக்குதுன்னு சொன்ன உடனே இங்கே வராருன்னு தெரியுது, வராருன்னு வரேன்னு சொல்கிறார் பாருங்க, அதுதான் அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. இன்னும் சில பாராட்டுபவர்கள் வரும்பொழுது யாராக இருந்தாலும் போயிட்டு தலையை காட்டி நம்ம ஒரு கும்பிட்டுட்டு வந்துடணும். அது அங்கே போனால் என்னப்பா ஒரு சின்னதாக ஒரு கேடயம் ஒன்று கொடுப்பான் அப்படின்னு இந்த பாராட்டோ அல்லது விருதோ கொடுக்கின்ற கேடயத்தின் அளவை வைத்து கொண்டு மதிப்பிடக்கூடாது. யார் கொடுக்குறாங்க, யாருடைய எத்தனை உள்ளங்கள் அதை கொடுக்குதுங்கிறது தான் முக்கியமே தவிர அங்கே அதனுடைய மதிப்பு அது இப்போ உடனே ருப்பீஸ் கணக்கில் போயிட்டு பெருக்கி அதெல்லாம் இல்லை, அப்படி பண்ணக்கூடாது. அதனால் அப்படிப்பட்டவர்கள் இங்கே அதே மாதிரி தான் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்களும். அவர் வந்து அவரும் இன்னைக்கு இங்கே வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்கன்னா அது ரொம்ப மதித்து வந்திருக்காங்க. அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன். இது அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து இல்லை வேண்டாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்லாம் சொல்லிடலாம். ஆனால் மதித்து இங்கே வந்திருக்காங்க. அது வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு செய்கின்ற மிகப்பெரிய மரியாதையாக நினைத்து அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அது தமிழ் சங்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய மரியாதை. அந்த அளவில் அவரும் பாராட்டிருக்கிறார். அவரை கௌரவிக்கிறது எனக்கு இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாகிறேன். ஏன்னா சரோஜாதேவி அவர்களோடு நான் டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் எனக்கு கிடைத்தது. அதுதான் அந்த அந்த தாமரை நெஞ்சம் என்கின்ற படம். அதில் அவர்கள் எந்த அளவுக்கு நடித்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம் அந்த தாமரை நெஞ்சம் படத்தை பற்றியே தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு என் மீது மிக மிகச்சிறந்த அபிமானமும் மரியாதையும் அவர்களும் வைத்திருக்கின்றார்கள். என்னுடைய இந்த சீரியெல்லாம் போகும்போது பெங்களூர்லேருந்து என்னுடைய நம்பரை தேடி பிடிச்சி ஃபோன் பண்ணுவாங்க. அப்பப்போ இந்த கையளவு மனசு சீரியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு எபிசோடையும் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு அதாவது ஒரு தூய்மையான ஒரு ரசிகத்தன்மை, விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு ரசிகத்தன்மை. இந்த விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு ரசிகத்தன்மைங்கிறது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப பிளெயினாக இருக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர்களாக இருந்தால்தான், சாதாரணமான மனித உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்களாக இருந்தால்தான் அதை நம்ம ரசிக்க முடியும்.
அப்போ அந்த வகையிலே அவர்கள் மிகச்சிறந்தவர்களாக வழங்கி வருகிறார்கள். அவரை இன்று நீங்கள் கௌரவித்திருக்கிறீர்கள். அந்த விழாவிலே என்னை கூப்பிட்டு அவர்களை கௌரவிக்கும்படி சொல்வதற்காக என்னுடைய நன்றி. அதே மாதிரி இப்போ மியூசிக் டைரக்டர் பாப்பா அவர்கள், எனக்கு ஒரே ஒரு சின்னது, அவர் வந்து நான் வந்த பிறகு அவரோடு பணிபுரிகின்ற ஒரு சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைத்ததில்லை. இருந்தாலும் அவருடைய பாடல்கள், நிறைய பாடல்கள் நான் கேட்டிருக்கிறேன். திரைப்பாடல்கள்லாம் நான் அந்த காலத்துலேருந்தே நிறைய கேட்டு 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 பழக்கமாகி அதுதான். அதனால தான் என்னுடைய படங்களில் வந்து பொதுவாக கிட்டத்தட்ட ஒரு 90% நல்ல பாடல்கள் அமைஞ்சிரும். நல்ல பாடல்கள் அமையிறதுக்கு காரணம் வந்து நான் பாட்டுக்கும் இசைக்கும் more than the screenplay, of course in addition to the screenplay, எவ்வளவு தூரம் நான் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறங்கிறது என் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும், மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு தெரியும், எம்எஸ்விக்கு தெரியும், என்னோட ஒர்க் பண்ண குமார் அவர்களுக்கு தெரியும், மியூசிக் டைரக்டர் குமார் அவர்களுக்கு தெரியும், இளையராஜா அவர்களுக்கு தெரியும். ஆக இளையராஜா அவர்களோடு நான் பணிபுரிந்த நாட்களெல்லாம் மறக்க முடியாத நாட்கள். அப்படிப்பட்ட அந்த காலமே இப்போ இல்லைங்கும்போது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம இப்பொழுது உள்ள கவிதைகளை பற்றிலாம் நம்ம ஒன்றும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த காலத்திலும் இப்படி இன்னொன்று சொல்லணும். இந்த கவிதைகள் வந்து இது நான் இப்போ ஒரு 20 டேஸ் முன்னாடி கொழும்பு போயிருந்தேன். ஒரு இந்த சீரியல் ஷூட்டிங்காக கொழும்பு போயிருந்தேன். அங்கே கொழும்புல தான் ஷூட் பண்ணேன், சஹானா ஷூட் பண்ணேன். அப்போது நான் அங்கே உள்ள நண்பர்களுடைய வண்டியெல்லாம் போகும்போதெல்லாம் அவர்கள் வந்து இப்பொழுது உள்ள எந்த பாட்டையும் அவர்கள் கேட்பதில்லை. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி TM Soundararajan, Susheela, MSV அந்த காம்பினேஷன் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற இப்போ உள்ள பாடகர்கள் யாரையுமே இன்னும் கேட்டேன் நான், நீ என்ன இந்த இது புதுசாக நான் வேணும்னு கேட்டேன், இந்த பழைய பாட்டுகளை தான் கேட்குறீங்களே. எனக்கு அந்த பழைய பாட்டு வின்டேஜ்னு சொல்லுவாங்க, அதில் உள்ள அந்த இறக்கம், அதில் உள்ள இது குறையவே குறையாது. அது வந்து உள்ளுக்குள்ள ஸ்லோ பாய்சன் மாதிரி உள்ளே போன விஷயம். அது ஸ்லோ பாய்சன், அது ஸோ பாய்சன்டு பிளட். அது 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 மேலே அவ்வளவு இதில் ஈடுபாடு இருக்கும். அவங்கள கேட்டால், இல்லை சார் நாங்கள் ரெக்கக்னைஸே பண்ணுறதில்லன்ட்டாங்க. நான் அசந்து போயிட்டேன். ஒருத்தர்கிட்ட கேட்குறேன் நான், இப்படி சொல்கிறாரு, நாங்கள் அவருக்கு கீழே, அவர் வந்து ஒரு எம்பியாக இருக்காருங்க, ஒரு எம்பியாக இருக்கார். அவருக்கு சொல்கிறாரு, நாங்கள் அவருக்கு கீழே உள்ளவங்களை நான் ரெக்கக்னைஸ் பண்ணுறதில்லை சார் அப்படின்றார். அப்போ எந்த அளவுக்கு அந்த காலத்து பாடல்கள், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதின அந்த பாடல்கள் எல்லாம் அவர்களை வந்து பாதித்திருக்கிறது. அது இளம் மனசில் அது பாதிச்சோன்னா அப்படியே போய் உட்காந்துக்குது, வேற யாருக்கும் இடம் கிடையாதுடா போடான்றது.
அப்படிதான் அது, அப்படிதான் அது. ஆகவே இன்றைக்கு இந்த விழாவிலே கலந்து கொள்ளுகின்ற பாக்கியம் கிடைச்சதுக்காக மீண்டும் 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 நான் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்கோர்ஸ் இதில் வந்து எனக்கு கொஞ்ச காலம் மாணவனாக இருந்த கண்மணி சுப்பு அவர்களை இங்கே பற்றி இங்கே சொல்ல வேண்டும். மிக குறைந்த காலம்தான் என்கிட்ட வேலை செஞ்சார். ஆனால் மிக குறைந்த காலத்தில் மிக மிக அதிகமாக என்னிடமிருந்து வேலையை கற்றுக்கொண்டவர்களில் இவர் முதன்மையானவருங்கிறதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். குறைந்த காலம்தான் என்னுடைய உதவியாளராக இருந்தார். அது கூட ஒரு நாளைக்கு கண்ணதாசன் அவர்கள் வந்து நான் அனுப்புகிறேன் பாலு, என் பையனை அனுப்புகிறேன், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். அன்னிலேருந்து வந்து ஜாயின் பண்ணார். அவர் கொஞ்ச நேரம் இருந்தார். அதுக்கப்புறம் தனியாகவே டைரக்ட் பண்ண போயிட்டார். இப்போவும் ரொம்ப க்ளோஸாக இருப்பார். ஆனால் ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப க்ளோஸாக இருப்பான் அவன் என்கிட்ட. நல்ல மிகப்பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கும், ஆனால் க்ளோஸாக இருப்பார் அவர். அப்போ அதாவது அன்யூஷுவலி யூஷுவல் அப்படின்ட்டு விளம்பரங்கள்லாம் வருது பாருங்கள், அந்த மாதிரி வகையில் இது இப்படி இருப்பாங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இந்த சம்பவத்தில் நான் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்